வணக்கம் கற்பி நேயர்களே. நாம் தொடர்ச்சியாக இப்போது Mind_your_mind என்ற ஒரு கருத்தாக்கத்தில் பேசிகிட்டே இருக்கோம். இன்றைக்கு நம்ம மனதை விசாலமடைய செய்ய என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, ஒரு சிறிய சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கலாம். எப்பயுமே மனம் வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லாருமே அதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு குதிரை, அது உச்சிக்கு போய் தான் தேடுறதை போய் பார்த்துட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் மனம் வந்து எப்படி அகன்று விசாலமடைந்து நல்லொழுக்க பாதையில் போகிறது, குறுகிய நிலையில் இல்லாமல் அப்படின்னு. ஒன்று வாசிப்பு. என்னை பொறுத்தளவு இலக்கிய வாசிப்பு உங்களோட அந்த மனதை விசாலமடைய செய்யும். நல்ல கருத்தாக்கங்கள் உள்ள ஆன்மீக வாசிப்பு உங்களை மேலெடுக்கில் எடுத்து செல்லும். அதே போல் தியானித்தல் உங்கள் மனதை விசாலமடைய செய்யும். தியானித்தல் என்பது பறந்து விரிந்து தியானிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். தியானிப்புக்கு அடுத்தது இயற்கையை ரசிக்கிறது, உற்று கவனிக்கிறது. இயற்கையின் விசாலமான அந்த செயல்பாடுகளை, இயற்கையில் இருக்கிற கடல் பரப்பு, விசாலமான கடல் பரப்பு, இயற்கை, மலை, எல்லாவற்றையுமே, இயற்கையின் படைப்புல எல்லாவற்றையுமே ரசித்து பார்த்தல். இந்த ரசித்தல் மனதிற்கு இலகுவாகி அது விரியும். அப்போ சில உணர்வுகள் தோணும். அதே மாதிரி தனிமையில் இருக்கும் பொழுது ஒரு பத்து நிமிடம் அமைதியாக இருந்து மௌனமாக எந்த செலபத்துக்கும் எந்த சிந்தனை ஓட்டத்துக்கும் இடம் கொடுக்காம ஒரே சிந்தனையிலிருந்து நம்மளோட தன் குறையை அறிந்து அதை பேணுதல், அதை நீக்கிறதுக்கு பார்க்குறது. இதை மேலாண்மையில் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ்ன்னு பார்த்து வீக்னஸை ஓவர் கம் பண்ணுறது, ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துறது. இன்னொன்று, நம்மளை எது கீழே மனதை கீழே பிடிச்சி இழுக்குது, புல் டவுன் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இந்த மனதை கீழே இழுக்கிற வேலைகள் குறுகிய இதில் எது நிற்பாட்டுதுன்னு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு பத்து பத்து நிமிடம் கா என்றோ ஒரு ஒவ்வொரு நாள் உட்கார்ந்து அமைதியான சூழலில் இதை இனி செய்ய மாட்டேன்னு மறுபதிவிடுறது மனதில். நம்மளோட அப்பா அம்மா சொல்கிறது, குரு சொல்கிறது, ஆசிரியர் சொன்ன இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக ஒரு ரீகால் பண்ணுறது, மனதிலேயே ஓட்டி பார்க்குறது. அப்புறம் பகுத்தறிந்து சிந்தனை செய்தல். இந்த வழிமுறைகளில் மனதை வந்து விசாலமடைய செய்யலாம். மனம் அகன்று விசாலமடையும் போது வாசிப்பு முறையிலையோ, தியானித்தல் முறையிலையோ, இயற்கையை ரசிக்கிற முறையிலையோ நீங்கள் செய்ய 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 உங்கள் மனம் ஒரு அன்பும் கருணையுமான மனமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ரெண்டையும் செய்தால் இல்லை, ஒற்றைத்தன்மைக்கு மனம் வரும்பொழுது, ஒற்றை புள்ளியில் மனம் வரும்பொழுது, மனதிற்கு திரும்ப திரும்ப ஒரு உற்சாகமூட்டுற, உரமூட்டுகின்ற, மனதை திடப்படுத்துகின்ற ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே போகணும். அப்போ தான் அந்த மனம் விசாலமடைகிறதுக்கு அந்த செயல்கள் தான் நாம் இப்போ ஐந்து ஆறு விஷயமாக பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து பேசுவோம். Mind your mind. கொஞ்சம் மனசை நல்லா பார்த்துக்குங்க. நன்றி நேயர்களே.